Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. அதே தான் நமக்கு நம்ம நேற்று என்ன சொல்லிகிட்டே இருந்தோம், திரும்ப திரும்ப சொன்ன விஷயம் என்னென்னா, எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரா நம்பர் என்னவோ அதை அப்படியே வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாங்கன்னு நினச்சோம். அதே தான் நடந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. நானூற்றி எண்பத்தி ஒன்று அதே தான் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, நூற்றி அதே நாற்பத்தி எட்டு நடிட்டாங்க, அவ்வளோதான். இதே நம்பர் தான் டோட்டலாக பாருங்கள், ஒன்று எட்டு நாலு வேலை முடிஞ்சிச்சு. அதை தான் நான் சொன்னேன், எப்பயுமே வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி தான் ஆடுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன் எட்டாம் நம்பர் கண்டிப்பாக நாலு நம்பர் ரெண்டு நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் ஸ்ட்ராங்காக, இல்லைன்னா சொல்லலை. ஒன்றாம் நம்பரும் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், நானூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தொன்று, அப்போ எட்டு ஒன்று எட்டு ஒன்றுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அப்போ எட்டு ஒன்று எட்டு ஒன்றுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் எனக்கு என்ன டவுட்னா, நாலாம் நம்பர் கண்டிப்பாக வைப்பாங்க, வைக்காம விட மாட்டாங்கிற கணக்கு தான் நான் கொடுத்தேன். அதனால தான் எட்டு நாலுங்கிறது எட்டு நாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அருமையான ஒரு மெத்தேடு தான், நல்லா நீங்கள் இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இதுதான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துங்க, கண்டிப்பாக இதையுமே தெரிஞ்சுங்க. அடுத்தடுத்து வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒன்று எப்படியாச்சும் ஒரு அழுகுனி ஆட்டம் ஆடியாவது நமக்கு அந்த ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது கொண்டு வந்து வைக்காமல் விடவே மாட்டாங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா பெண்டிங் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சது ரெண்டே விஷயம், இந்த பெண்டிங் நம்பர் இல்லைன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து மேட்ச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி ஒன்றா நம்பர் மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் சொன்னேன் பாருங்க, பெண்டிங் நம்பரும் மேட்ச் ஆகணும். பெண்டிங் நம்பர் எத்தனை நாளாக கிட்டத்தட்ட வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு, ஆமாம் இன்றைக்கி வந்து இன்னையோட எத்தனை நாள், பதினெட்டு நாள், பதினெட்டு நாளைக்கு மேலே நமக்கு ஒன்றா நம்பர் நின்றுருக்கு பி போர்டில் சி போர்டில், சரிங்களா? அதையும் சேர்த்து தான் கொடுத்துருக்குறாங்க கண்டிப்பாக, சரிங்களா? ஒன்றாம் நம்பருங்கிற சாரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் அப்படி தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஒன்றாம் நம்பர் அப்படி தான் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி, ரொம்ப ஸ்ட்ராங்காக. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் எத்தனை நாளாக இருக்குது? ஆமாம், ஒன்றாம் நம்பர் அதே தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஒரு மூணு நாள் முடி போயிடுச்சா? அப்போ வந்து நமக்கு எத்தனை நாள், அப்போது ஒரு பதினஞ்சு நாளாக இருந்துச்சுங்க. பதினஞ்சு நாளாக ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு, அதையும் நம்ம சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சு நாளாக ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு, அதை எடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து நாலாம் நம்பர் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதுவும் அடிக்கிறாங்க. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா தெரியும். நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. நாலாம் நம்பர் வந்து நமக்கு பத்து நாளாக பெண்டிங்கில் எங்கே இருந்துச்சு? பி போர்டில் வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய கம்பெனின்னு தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு டிஎல் தனலட்சுமியோட ட்ரா தான் இருக்குது. டிஎல் வந்து நமக்கு போன வாரமே நமக்கு வித்தியாசமாக நம்பர் கொடுத்து ஒரு ரசத்தை அசத்துனாங்க, தொள்ளாயிரம்னு கொடுத்தாங்க. இந்த வாரம் நமக்கு என்ன கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமியோட குழுக்கள் இருக்குது. இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனலட்சுமி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இதுலேயே கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. மேபி ஒரு வேளை டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்குப்படி இருக்கான்னு பாருங்கள். அடுத்து தொள்ளாயிரங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, சரிங்களா? ஒன்பது ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டாங்க. அது போக நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக பணம் இதில் வந்து ட்ரா நம்பர் வந்து பதினஞ்சாவது ட்ரா. சரிங்களா? அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் எத்தனை நாள் பெண்டிங்? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆடுனாங்க இல்லையா, நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு ரிசல்ட்டு. சரிங்களா? அடுத்து வந்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்னும் பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் நமக்கு ஏற்கனவே நேற்று வந்துருச்சு, இன்றைக்கி வந்து ஒன்று தான், அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் பதினொன்று நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நாலு நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு இப்போ ரெண்டு போர்டு பக்கமாக நெருக்கியாச்சு. பார்ப்போம் நாளைக்கெல்லாம் வந்து நான் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிரும். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து ரெண்டு, இவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கு, இன்றைக்கி பத்து நாளாக பெண்டிங்கு. இன்றைக்கும் நமக்கு வர வேண்டியது பட் நமக்கு சி பி போர்டில் வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நான் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஜீரோ, சி போர்டில் வந்து இன்னும் ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது நாலாம் நம்பர் சி போர்டில். சரிங்களா? ஒன்பது நாளாக பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடி அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்னையோட சேர்த்தினா பதினாறு நாள். ஆமாம், பதினாறு நாள் பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, நேற்று என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நேற்று வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து வரவே இல்லை, ரொம்ப நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஒரு நீங்களோட சேர்த்தினா ஒன்பது நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? பத்து நாள்னே வச்சுக்கலாம். பத்து நாள் இருக்குது, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து நாள் ஆச்சு. சரிங்களா? ஒரு நாள் சேர்த்து பத்து நாள் ஆச்சு. நாளைக்கு வந்து பத்து நாளோட பதினாலோட பத்து நாள் ஆயிரும். சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு ரெண்டு வந்து ஏற்கனவே வந்துருச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. மூணு நாள் ஆயிடுச்சா? ஆமாம், மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு ஆறாம் நம்பர். அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு நாள் ஆயிருக்கு. அடுத்து சி போர்டில் வந்து அது ரொம்ப பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இன்னையோட பன்னெண்டு நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பி போர்டு பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு, இன்னையோட பதினாலு நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு ரீசெண்டாக ஒரு ஆறு ட்ராக்கு முன்னாடி ஒன்று வந்துச்சு. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இருந்தாலும் ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு நிறைய தேய்ச்சிட்டாங்க. சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வராமல் இருந்துச்சு ரொம்ப நாளாக, பட் அது இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. இனி வந்து பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கில் இருக்குன்னா பி போர்டில் ஒரு ஏழு நாளாக இருக்குது. சி போர்டில் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று தான் நம்ம வந்துச்சு. சரிங்க? அப்போ இன்னும் ஒன்று தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இல்லை நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொடுத்துட்டு நான் ஏற்கனவே. சரிங்களா? அதே மாதிரி ஒன்றா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் தான் ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். இருபத்தி நாலு நாள் பெண்டிங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். கண்டிப்பாக அது ஆடணும், ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்சான எடுத்துங்க. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரும் அப்படி தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இல்லை. சரிங்களா? கொஞ்சமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர வேண்டிய நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு ஏ போர்டு ஒன்பதாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள்.
ஏன்னா இங்கே வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வைப்பாங்களான்னா கண்டிப்பாக வைப்பாங்க. நேற்று நான் சொன்னேன் இல்லையா, வச்ச நம்பரை கண்டிப்பாக வைப்பாங்க. ஏதாவது ஒரு நம்பராவது மேட்ச் பண்ணுவாங்க. அதுலேயும் இந்த தனலட்சுமிலாம் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து வந்து நமக்கு அந்த எட்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இதை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்காங்க ஒரு நாலு வாரமாக. அது என்ன கணக்குன்னு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு அது விட்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து அந்த மாதிரி வருது, பார்க்கலாம் அந்த மாதிரி வருதான்னு. ஏன்னா தொடர்ந்து நமக்கு ஒன்று டு ஒன்றாவது ஒன்று டு ஒன்றாவது மாற்றி மாற்றியாவது அந்த நம்பர் கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ராவது கொண்டாந்து அந்த நம்பரில் கொண்டாந்து மேட்ச் பண்ணிடுறாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரும் நமக்கு இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன் ஏழாம் நம்பரு. ஏன்னா போன வாரமே நமக்கு வந்து தனலட்சுமி போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து நமக்கு டிஎல் வந்து ஏழாம் நம்பர் தான் கொடுத்தாங்க, ஏழு மூணு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தொடர்ச்சியாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு அவங்க அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சோர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே நாலுக்கு ஆறுங்கிற ரெண்டு செட்டு மேட்ச் ஆயிருக்கு. அது மூணாவது செட்டாக கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ரெண்டு செட்டு ஏற்கனவே மேட்ச் ஆயிருச்சு. ஆறு நாலு ஆறு நாலு மேட்ச் ஆயிடுச்சு, நாலு ஆறு நாலு ஆறு மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி மறுபடியும் ஒரு செட்டு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி செட்டு செட்டாக தான் மேட்ச் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசியில் வந்து இன்றைக்கி இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் வந்து ஏ போர்டு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க, சி போர்டு ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ பதினாலு அப்படிங்கிற நம்பர் ஆறு நாலுங்கிறது செட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆறு டிஜிட்டில் முதல் டிஜிட்டில் வந்து நமக்கு ஆறுன்னு கொடுத்து கீழே நாலுன்னு கொடுத்து அது ஒரு செட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலுங்கிறது இப்போ ரீசெண்டாக சமீபமாக வந்து நமக்கு பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு அப்படி செட் பண்ணி நமக்கு மறுபடியும் ஆறு நாலுங்கிறத மறுபடியும் மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி மறுபடியும் மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதுவும் நமக்கு இங்கே வர வேண்டிய நம்பராக தான் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறதும் நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ரெட்டப்பட நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்க. அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். யாருக்காச்சும் ஆல் போர்டு நாலு நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு நாலு நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக டவுட் இருக்குது. கண்டிப்பாக மேட்ச் பண்ணுவாங்க. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து நமக்கு அது ப்ளஸ் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு நாலாம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு அது மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சாய்ஸும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. கணக்கில் வருதான்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.